மதுரையை ஸ்தம்பிக்க வைத்த பாட்டாளிகள். தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் பகிர்ந்த பழைய நினைவு தகவல். மருத்துவர் ஐயா அவர்கள் தங்களுடைய முகநூல் பக்கத்தில் பழைய நினைவுகளை பகிர்ந்து வராங்க. அப்படியாப்பட்ட நினைவுகளில் தான் 2000 ஆண்டு மதுரையில் நடந்த ஒரு சம்பவத்தை பதிவிட்டிருக்கிறாங்க. மதுரை மாநகரத்தை 7 மணி நேரத்திற்கு பாட்டாளிகள் ஸ்தம்பிக்க வைத்திருக்கிறாங்க. மதுரையின் 8 நுழைவாயில்களிலும் எவரும் நுழைய முடியாத அளவுக்கு வாகனங்களின் அணிவகுப்பு நடந்திருக்கு. இவையெல்லாம் 2000 ஆண்டு டிசம்பர் 13ஆம் நாள் மதுரையில் நடைபெற்ற அனைத்து கவுண்டர்கள் மாநாடு தொடர்பாக தினமலர் நாளிதழில் வெளிவந்த தலைப்புச் செய்திகள். தினமலர் நாளிதழ் வழக்கமாகவே பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிரான நிலைப்பாடு கொண்ட நாளிதழ். பாட்டாளி மக்கள் கட்சி பங்கேற்கும் நிகழ்ச்சி என்றால் அந்த நாளிதழில் எதிர்மறையான செய்திகள் தான் வெளிவரும். அப்படிப்பட்ட நாளிதழிலேயே இப்படி தலைப்பிட்டு செய்தி வெளிவந்தது என்றால் அனைத்து கவுண்டர்கள் மாநாடு எவ்வளவு சிறப்பாக நடைபெற்றிருக்கும் என்பதை உணர்ந்து கொள்ள முடியும். தமிழ்நாட்டிலும் பிற தென் மாநிலங்களிலும் உள்ள பல்வேறு சாதிகளில் கவுண்டர் என்ற உட்பிரிவு உள்ளது. கவுண்டர் சமுதாயத்தைச் சேர்ந்த ஒருவர் தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வர வேண்டும், கவுண்டர் சமுதாயங்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்ற நோக்கத்திற்காக அனைத்து கவுண்டர்கள் மாநாட்டை மதுரையில் நடத்தலாம் என்று வன்னியர் சங்கத்திலும் பாட்டாளி மக்கள் கட்சியிலும் தொடக்க காலத்திலிருந்து பயணிக்கும் மதுரையைச் சேர்ந்த சகோதரி கோமதி அம்மாள் முடிவு செய்தார். அந்த மாநாடு என்னை முன்னிறுத்தித்தான் நடத்தப்படவிருப்பதாகவும் அதில் நான் கண்டிப்பாக பங்கேற்க வேண்டும் என்றும் என்னிடம் கோரிக்கை வைத்தார். அதை ஏற்ற நான் மதுரையில் ஏதேனும் ஒரு அரங்கத்தில் மாநாட்டை ஏற்பாடு செய்யும்படியும் அதில் பங்கேற்பதாகவும் உறுதியளித்தேன். ஆனால் அதற்கு கோமதி அம்மாளும் அவரது புதல்வர் வழக்கறிஞர் RS ராஜாவும் ஒப்புக்கொள்ளவில்லை. மதுரையின் மிகப்பெரிய திடலான தமுக்கம் மைதானத்தில் தான் மாநாடு நடத்தப்படும் என்று அவர்கள் உறுதியாக கூறிவிட்டனர். 13/12/2000 ஆண்டில் அனைத்து கவுண்டர்கள் மாநாடு நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுவிட்டது. கோமதி அம்மாள் வன்னிய கவுண்டர் அமைப்பில் நிர்வாகியாக இருந்தார். அவரது புதல்வர் RS ராஜா அனைத்து கவுண்டர்கள் சங்கத்தின் மதுரை மாவட்ட தலைவராக இருந்தார். அவர்தான் மாநாட்டு பணிகளை ஒருங்கிணைத்தார். அனைத்து கவுண்டர்கள் சங்கத்தின் மாநில தலைவராக கொங்கு வெள்ளாள கவுண்டர் சமுதாயத்தைச் சேர்ந்த கோபால் கவுண்டர் இருந்தார். அனைத்து கவுண்டர்கள் சங்கத்தின் செயலாளரும் ஒக்காலிக்க கவுண்டர் சங்கத்தின் தலைவருமான கருணாகரன், கல்வேலி கவுண்டர்கள் சங்கத்தின் தலைவர் பிரம்மியப்பன், அனுப்ப கவுண்டர்கள் சங்கத்தின் நிர்வாகிகள் சுப்பையா, சுப்புராமன், சக்திவேல் மற்றும் ஊராளி கவுண்டர்கள் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகளின் நிர்வாகிகள் மாநாட்டிற்கு என ஏற்பாடுகளை முன்னின்று செய்தனர். மாநாட்டுக்கு அனுமதி கோரி ராஜா உள்ளிட்டவர்கள் காவல்துறையினரை அணுகிய போது அதிகபட்சமாக எவ்வளவு கூட்டம் வரும் என்று உளவுத்துறையினர் கேட்டிருக்கிறார்கள். அதற்கு சுமார் 50,000 பேர் வரை வரக்கூடும் என்று ராஜா கூற, அதை கேட்டு காவல்துறையினர் சிரித்து கிண்டல் செய்துள்ளனர். அதிகபட்சமாக 5000 பேர் வந்தாலே பெரிய விஷயம், நீங்கள் என்னவோ 50,000 பேர் வருவார்கள் என்று கூறுகிறீர்களே என நக்கலாக கூறியுள்ளனர். தெப்பக்குளம் தொடங்கி முக்கிய வீதிகளில் வழியாக செல்ல மாநாட்டுக்கு அமைப்பாளர்கள் அனுமதி கேட்டனர். ஆனால் குறைந்த எண்ணிக்கையிலானவர்கள் பங்கேற்கும் ஊர்வலத்தை முதன்மை சாலைகள் வழியாக அனுமதிக்க முடியாது, குறுகிய தெருக்கள் வழியாக நடத்தி கொள்ளுங்கள் என்று காவல்துறை கூறிவிட்டது. ஆனால் மாநாட்டை சிறப்பாக நடத்த வேண்டும் என்று அமைப்பாளர்கள் உறுதி பூண்டனர். தென் மாவட்டங்கள் அனைத்துக்கும் சென்று கவுண்டர்களை சந்தித்து மாநாட்டுக்கு வரும்படி அழைப்பு விடுத்தனர். மாநாட்டு செலவுக்கு பெரிய அளவில் பணம் இல்லை. அதனால் மாநாட்டுக்கு அழைப்பு விடுக்கப்பட்ட அமைப்புகளிடமுமே நன்கொடையும் வசூலித்தனர் மாநாட்டு அமைப்பாளர்கள். மாநாட்டுக்கு முதல் நாள் மாலையிலேயே நான் மதுரை சென்று விட்டேன். மாநாடு நடைபெறும் தமுக்கம் திடலையும் ஊர்வல பாதையையும் பார்வையிட்டேன். எந்த இடத்திலும் வரவேற்பு வளைவுகளோ பதாகைகளோ இல்லை. அவற்றை அமைத்திருக்கலாமே என்று மாநாட்டு அமைப்பாளர்களிடம் கேட்டேன். மாநாட்டை நடத்தவே போதுமான நிதி இல்லாத காரணத்தினால் வரவேற்பு வளைவுகளை அமைக்க முடியவில்லை என்று அவர்கள் கூறிவிட்டனர். மாநாடு சிறப்பாக நடக்குமா என்ற ஐயம் எனக்குள் எழுந்தது. மாநாட்டு நாள் காலை 11 மணி முதல் எவரும் எதிர்பார்க்காத வகையில் தென் மாவட்டங்களிலிருந்து அனைத்து சமுதாய கவுண்டர்கள் அமைப்பைச் சேர்ந்தவர்கள் குடும்பம் குடும்பமாக வாகனங்களில் மதுரையில் குவியத் தொடங்கினர். அவ்வளவு கூட்டம் வரும் என்று நாங்களும் எதிர்பார்க்கவில்லை, காவல்துறையினரும் எதிர்பார்க்கவில்லை. மாநாட்டுக்கு ஊர்வலம் தெப்பக்குளத்தில் மதியம் 2 மணிக்கு தொடங்கும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட அளவுக்கு அதிகமான ஊர்திகள் குவிந்ததால் தொடங்கி வைக்கப்படாமலேயே ஊர்வலம் புறப்பட்டு விட்டது. மதுரையில் புகழ்பெற்ற பாலங்களில் ஒன்று ஏவி பாலம். அந்த பாலத்தில் ஊர்வலம் செல்ல எங்களுக்கு அனுமதி இல்லை. தேவர் ஜெயந்தி நாள் அன்றைக்கு மட்டும்தான் அந்த பாலத்தில் ஊர்வலத்திற்கு அனுமதி அளிக்கப்படும் என்று காவல்துறையினர் கூறியிருந்தனர். ஆனால் அந்த பாலத்தை அடைத்து கொண்டு எங்கள் வாகனத்தை ஊர்வலமாக சென்றன. பாலத்தில் இடம் போதாமல் அதன் கீழ் உள்ள தரைப்பாலம் வழியாகவும் ஊர்திகள் அணிவகுத்தன. தமிழகத்தின் பிற பகுதியில் இருந்து மதுரை மாநகருக்குள் நுழைவதற்கான அனைத்து வாயில்களும் எவரும் நுழையாத வண்ணம் எங்கள் ஊர்திகள் அணிவகுத்து வந்தன. இதை பார்த்து காவல்துறையினர் திகைத்து போனார்கள். இந்த அளவுக்கு கூட்டம் வரும் என்பதை ஏன் கணிக்க தவறினீர்கள் என்று காவல் அதிகாரிகள் மதுரை காவல் ஆணையர் கடிந்து கொண்டார். ஆனால் நல்வாய்ப்பாக மாநாட்டுக்கு வந்த அனைவரும் இராணுவ கட்டுப்பாட்டை கடைபிடித்தனர். அதனால் மாநாடு நடைபெற்ற தமுக்கம் மைதானத்தில் கொள்ளளவை விட 3 மடங்கு கூடுதலாக கூட்டம் சேர்ந்தாலும் கூட எந்த விரும்பத்தகாத நிகழ்வும் நடக்கவில்லை. இவை எதுவும் எனக்கு தெரியாது. மதுரை அரசு விருந்தினர் மாளிகையில் தங்கியிருந்த நான் அங்கு வந்த பத்திரிகையாளரிடம் சாதாரண முறையில் உரையாடி கொண்டிருந்தேன். அப்போது மாநாட்டுக்கு ஏற்பாளரான கோமதி அம்மாளிடம் மாநாட்டுக்கு புறப்படலாமா, கூட்டம் வந்திருக்குமா என்று கேட்டேன். அதற்குள் தினமலர் செய்தியாளர் குறுக்கிட்டு, ஐயா, மக்கள் கூட்டத்தால் தமுக்கம் மைதானமே நிரம்பி வழிகிறது என்று கூறினார். அப்படி கூறியவர் தினமலர் செய்தியாளர் என்பதால் நம்மை கிண்டல் செய்கிறார் என்று நினைத்து கொண்டு கூட்டம் வந்திருக்குமா என்று கோமதி அம்மாளிடம் மீண்டும் கேட்டேன். அப்போது அந்த தினமலர் செய்தியாளர் என்னை பார்த்து, ஐயா, நான் உண்மையைத்தான் கூறுகிறேன் என்று கூறினார்.
எனக்கு உற்சாகம் தொற்றிக் கொண்டு விட்டது. உடனடியாக அங்கிருந்து மாநாட்டு திடலுக்கு புறப்பட்டேன். என்னுடன் காடுவெட்டி குரு, கோமதி அம்மாள் ஆகியோர் வந்தனர். செல்லும் வழியெல்லாம் மக்கள் கூட்டத்தை கண்டு இன்ப அதிர்ச்சி அடைந்தேன். இவ்வளவு கூட்டத்தை கூட்டியதற்காக கோமதி அம்மாளை பாராட்டினேன். அவரும், ஐயா, இந்த கூட்டம் முழுவதும் உங்களுக்காக வந்தது. அனைத்து கவுண்டர்கள் சங்கத்தினர் சந்தித்த போது மருத்துவர் ஐயா அவர்களின் கரங்களை நாம் வலுப்படுத்த வேண்டும். அவ்வாறு செய்தால் உங்களுக்கு அவர் எப்போதும் பாதுகாப்பாக இருப்பார் என்று கூறினோம். அதை ஏற்று உங்களை நம்பி வந்த கூட்டம்தான் இவ்வளவு என்று கூறினார். மாநாடு மிகச்சிறப்பாக நடைபெற்றது. மாநாட்டிற்கு வந்தவர்கள் எண்ணிக்கையை எவராலும் கணக்கிட முடியவில்லை. அந்த அளவுக்கு மதுரை மாநகரம் குலுங்கியது. அதனால் தான் தினமலர் நாளிதழ் அப்படி தலைப்பிட்டது. இத்தனைக்கும் மாநாட்டுக்கான செலவு எவ்வளவு தெரியுமா? வெறும் 7 லட்சம் ரூபாய் மட்டும்தான். மாநாட்டு பந்தல், நாற்காலிகள், ஒலி ஒளி அமைப்புக்கு மட்டும்தான் அந்த செலவு. வேறு எதற்கும் ஒரு பைசா கூட செலவழிக்கவில்லை. பணத்தால் மட்டுமே மாநாட்டை வெற்றி பெற செய்ய முடியாது. மக்கள் ஆதரவு இருந்தால்தான் பணம் இல்லாவிட்டாலும் மாநாட்டை வெற்றிகரமாக நடத்த முடியும் என்று நிரூபித்த மாநாடு அது. மதுரை அனைத்து கவுண்டர்கள் மாநாடு என்பது எனது வாழ்வில் மறக்க முடியாத ஒரு நிகழ்வு என்று தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் தன்னுடைய பழைய நினைவுகள் என்கின்ற தலைப்பில் முகநூல் பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறாங்க. இந்த தகவலானது பலருக்கும் அதிர்ச்சிகர தகவலாக இருக்காது. ஏனென்றால் இதை படித்தவர்களில் பெரும்பான்மையானவர்கள் வன்னியர் சங்க மாநாட்டினை மகாபலிபுரத்தில் கண்டிருப்பார்கள். ஆனால் அவர்களுக்கு சிறிது அதிர்ச்சியும் இருக்கலாம், மதுரையில் வன்னியர் சங்க மாநாட்டை மிஞ்சிய கூட்டமா என்று. அனைத்து சமுதாயத்தின் பாதுகாவலர் மருத்துவர் ஐயா என்பதை நிரூபித்த மாநாடுகளில் இதுவும் ஒன்று.